ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லெமன் ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு அரை துண்டு இஞ்சி, ஒரு இரண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு லெமன். நம்ம ஒரு மூணு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. யூஸ்வலாக நம்ம வந்து கடுகை வந்து வெடிக்க விட்டாச்சு. இப்போ இந்த கடுகுல வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். இது வந்து புளிப்பை வந்து நமக்கு கரெக்டாக அளவாக கொடுக்கும். அதுக்காக தான் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை பச்சையாக கூட நம்ம சேர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து வதக்கி சேர்க்கும் போது ஈஸியாக சூப்பராக இருக்கும் இந்த ரசம். பச்சையாக சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தக்காளி சாப்பிடும் போது வாயில் ஒரு மாதிரி டேஸ்ட் இதுவாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை சேர்த்து காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்கு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து நம்ம கார்னிஷ் பண்ண ரசத்துக்கு மேலே போட்டுக்கலாம். கொஞ்சத்தை ஃப்ளேவருக்காக இப்போ வதக்கிக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து பருப்பு தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம் ரசம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா பெருங்காய பவுடர், பெருங்காயத்தூள் போடலாம். பெருங்காய போட்டு போட்டுட்டு இஞ்சி துண்டுகளில் பாதியை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஃப்ளேவருக்காக போடுறோம். இது கொதித்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மீதி இஞ்சி, மீதி கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுக்கிற மூணு டம்ளர் தண்ணியை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு சின்ன பாத்திரம், இந்த மாதிரி பாத்திரம் அதில் வந்து நம்ம இதை மாற்றிடலாம். ஏன்னா நமக்கு சௌகரியமாக இருக்கும் பரிமாறும் போது. இப்போ உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் இதில் போட்டு கடுகு தாளித்து கொட்டி, நம்ம கட்டிட்டோம் ஏற்கனவே, தாளிக்காதவங்க திருப்பி தாளித்து கொட்டிட்டு இதை வந்து ஆஃப் பண்ணி ஆற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க லெமனை வந்து கடைசியாக புழிஞ்சிக்கலாம்.
இது நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒடுக்கமான பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டோம். ரசம் வைக்கும் போது எப்போவுமே அகலமான பாத்திரத்தில் வைக்காமல் இதுமாரி ஒடுக்கமான பாத்திரத்தில் வச்சோம்னா வாசனை அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். அதேமாரி பரிமாறும் போதும் நமக்கு நல்ல சௌரியமாக இருக்கும். அதனால் இதுமாரி பாத்திரத்தில் ரசம் வச்சுக்கோங்க. தாளித்து நம்ம இதில் மாற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லெமன் ரசம் வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டேன். நல்லா சூடாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக இது மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த லெமன் ஜூஸையும் கொத்தமல்லி தழைகளையும் இதோட சேர்த்துடலாம். இது நம்ம ஆஃப் பண்ணியாச்சு, அதனால் கசப்பு தன்மையெல்லாம் வராது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு சாதத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம இந்த மாதிரி ரசத்தை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட லெமன் ரசம் ரெடி. இந்த லெமன் ரசம் வந்து குட்டீஸ் கூட நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அது நம்ம பருப்பு சேர்க்கலை, ஆனால் நைட்டு குடிக்கும் கெட்டு போகாது. பருப்பு சேர்த்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு லைட்டாக வந்து லெமனை மட்டும் அப்பப்போ விட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டான ஒரு ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம வந்து தேங்காய் போட்ட பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் இந்த லெமன் ரசத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.